கல்யாணம். அதனாலதான் இன்னைக்கும் பிராமணர்களுடைய பத்திரிகையில திருமங்கல்யம் பண்ணிக்கிறதா கட்டுறதான்னு நம்ம போடவே மாட்டோம். நீ இருந்தா பாணிகிரகணம் செய்து கொள்வதாய். இந்த லக்னமே பாணிகிரகணத்துக்கு தான். இந்த பாணிகிரகணம் தான் முக்கியம். அப்புறம் சப்தபதி ஆப்தம் சப்தபதம் மைத்திரம்னு 7 அடி நடக்கிறது. இந்த யதோக்தமா பகவான் பண்ணிட்டு துவாரகாபுர மண்டபே துவாதசாதித்ய சந்நிபே பூரி ரத்ன சிம்மாசனே பூசூரகணே விராசனே சுகாசீனம் விஸ்வமங்கலதாயினம் தீரயோகி சம்சேவனம் தேவகி வசுதேவ சூனும் ஆலோகயே ருக்மிணி கல்யாண கோபாலம் ராதா கல்யாண கோபாலம் அஷ்டமகிஷி சமேதம் அமர நாரி சுசேவிதம் துஷ்ட புஷ்ட ஜனாவிருதம் தும்பூரு கீதம் இஷ்டஜன சமாஸ்ரீதம் ஈஸ்வரம் அபராஜிதம் திருஷ்ட சர்வயோக ஜாத்தம் தேவராஜாதி வினூதம் ஆலோகயேரு. நாளைக்கு நடக்கப்படுது. இதுதான் சுவாமி உடையாளூர் கல்யாணராம பாகவதர் சம்பிரதாயமா பண்றவர். சின்ன எதுவுமே அதுக்குன்னு பிறக்கணும், அதுதான் வாழ்க்கை விசேஷம். நான் உபன்யாசம்னா உபன்யாசத்துக்கு பிறக்கணும். நாளை பண்ணின்னு உபன்யாசம் பண்றேன்னா அது எடுபடவே எடுபடாது. அது மாதிரி பஜனைக்குன்னு எனக்கு தெரிஞ்ச நாள்ல இருந்து பஜனை பண்ற குழந்தை வாழலாம். பஜனைன்னே பஜனைக்குன்னே பிறந்தவா வாழலாம். அது மாதிரி உள்ளவர் சம்பிரதாயமா அலோகையே ருக்மிணி கல்யாண கோபாலம் ராதா கல்யாண கோபாலம். இன்னொரு 5 நிமிஷம் உபன்யாசம் இருக்கு. பகவான் அதன் பிறகு அஷ்ட மகிஷிகள், மற்ற மகிஷிகள் 8 மகிஷிகள் பிரதானம் பகவானுக்கு. சந்திரானனா பைஷ்மி பாமா ஜாம்பவதி சத்யா மித்ரவிந்தா காலிந்தி லக்ஷ்மி லக்ஷ்மணா. சந்திரானனா பைஷ்மி பாமா ஜாம்பவதி சத்யா மித்ரவிந்தா லக்ஷ்மணா காலிந்தி இவர்கள்லாம் பகவானுடைய பத்னிகள். கல்யாணம் முடிஞ்சு பகவான் வசிச்சுன்னு வர காலத்துல பஞ்சபாண்டவர்களுக்கு அனுகிரகம் பண்ணினார், குசேலருக்கு அனுகிரகம் பண்ணினார், உத்தவருக்கு உபதேசம் பண்ணினார். இப்படி எல்லாத்தையுமே நாராயண பட்டத்திரி சொல்லிவிட்டு இப்படி சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்ட விஷயங்கள்லாம் பார்த்துட்டு கடைசியில பகவான் வைகுண்ட ரூபத்தோட தரிசனம் கொடுத்தான் அப்படின்னு சொல்லும் போது நாரதாதி பக்தர்கள், பிரம்மாதி தேவர்கள், அக்ரூராதி பக்தர்கள், வசிஷ்டாதி மகரிஷிகள் எந்த வைகுண்டத்தை அடைஞ்சார்களோ அந்த வைகுண்டத்தை நானும் அடையணும் அப்படின்னு பிரார்த்திச்சுட்டு இப்படி நமஸ்காரம் பண்ணிட்டு 99வது தசகம் முடிச்சுட்டு அப்படி தலையை தூக்கிறார். அக்ரே பஷ்யாமிங்கிறார். இங்க பிரசன்ட், நான் பார்க்கிறேன், வைகுண்டத்தை நான் பார்க்கிறேன். அக்ரே பஷ்யாமி தேஜோ நிபிடதரகலா யாவலி லோபனீயம் பீயூஷா பிளாவிதோஹம் ததனு ததுதரே திவ்ய கைசோர வேஷம் தாருண்யாரம்பரம்யம் பரம சுகரசாஸ்வாத ரோமாஞ்சிதாங்கைஹி அவீதம் நாரதாத்யைஹி விலசதுபனிஷத் சுந்தரி மண்டலைஷ்ச. அழகான தேஜோமயமான ஒரு லோகத்துல அழகான ரத்தனம் போல பிரகாசிக்கக்கூடிய உபனிஷத் சுந்தரிகளால சூழப்பட்டதான நடுவுல ரத்தனம் போல பிரகாசிக்கக்கூடிய அந்த பரபிரம்மத்தை பார்க்கிறேன். அந்த பரபிரம்மத்தினுடைய அவயவங்கள் தலையிலேருந்து ஆரம்பிச்சு கால் பரியந்தம் சொல்லணும். அப்படி சொல்லும் போது ஒவ்வொரு அவயமா சொல்லிட்டு வந்து அந்த கண்ணை சொல்றார். ஹிருத்யம் பூர்ணானுகம்பார்ணவ மிருதுலஹரி சஞ்சல ப்ரூ விலாசைஹி. முதல்ல ரெண்டாவது தசகத்துல மொத்தமா வர்ணிச்சுட்டு போயிட்டார். இங்க ஒவ்வொன்னா வர்ணிக்கிறார். காது எப்படி இருந்தது, கண்ணு எப்படி இருந்தது, வாக்கு எப்படி இருந்தது, மூக்கு எப்படி இருந்தது, கை எப்படி இருந்தது, கால் எப்படி இருந்தது அப்படிங்கறத அந்த கண்ணு எப்படி தெரியுமா இருக்கு அப்படின்னா பூர்ணமான முழுமையான கருணையாகிற சமுத்திரத்துக்கு இருப்பிடமா இருக்கு. கருணையே ஒரு சமுத்திரமா இருந்தா எப்படி இருக்கு, அந்த சமுத்திரம் மாதிரி இருக்கு. மிருதுலஹரி சஞ்சல புரூ விலாசைஹி, அழகான வில் போல் வளைந்ததான புருவங்கள், காது பரியந்தம் நீண்டதான கருண ததும்பிய கட்டாட்சம், அனீத ஸ்னிக்த பக்ஷ்மா வலி பரிலசிதம் நேத்ரயுக்மம் விபோதே சாந்திரச்சாயம் விஷாலாருண கமலதலாகாரம் அமுக்ததாரம் காருண்யா சிசிரித புவனம் க்ஷிப்யதாம் மையநாதே. அழகான கண்கள் தாமரை போல இருக்கு. தாமரை ரோசா, ஒயிட்டா, நீலமா, பிங்கா எதுவுமே சொல்ல முடியாது. அது மாதிரி கண்கள் பிரகாசிக்கிறது. தாமரை குளிர்ச்சியா இருக்கும், கண்களும் குளிர்ச்சியா இருக்கு. தாமரை மலர்ச்சியா இருக்கும், கண்களும் மலர்ச்சியா இருக்கு. தாமரையில தேன் இருக்கும், கண்ணுல கருணை இருக்கு. அந்த கருணைய அநாதையான என் மேல போடணும் குருவாயூரப்பான். க்ஷிப்யதாம் மை அநாதே அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில 1100 சொச்சம் உபனிஷத்துக்களால பிரதிபாதனம் பண்ணப்படுகின்ற பொருள். உன்னோட சரணம் எப்பேற்பட்டது தெரியுமோ? யோகீந்திராணாம் துவதங்கேஷு அதிக சுமதுரம். உன்னோட அங்கத்திலேயே அதிக சுமதுரம், அப்படியே ரொம்ப ஸ்வீட்டான பாகம் எதுன்னா சரணம் தான். முக்தி பாஜாம் நிவாசோ பக்தானாம் காமவர்ஷத்யுத ருகி கிசலயம் நாததே பாதமூலம். அந்த சரணாரவிந்தம் யோகீஸ்வரர்களுடைய ஹிருதயத்துக்கு தியானத்துக்கு கோச்சரமா இருக்கு. மகாலட்சுமிக்கு சேவை பண்றதா இருக்கு. வேதத்தினுடைய உச்சியில இருக்கு. பிரம்மாதி தேவதைகளால பூஜை பண்றதா இருக்கு. எல்லாத்துக்கும் மேல மதுரமா இருக்கு. அப்பேற்பட்ட அந்த சரணம் ரெண்டும் நித்தியம் சித்தஸ்திதம், எப்போதும் என் ஹிருதயத்துல இருந்துட்டே இருக்கணும். என்னுடைய சாமர்த்தியத்தினால அது இருக்க முடியும்னு சொல்ல முடியாது. சித்தஸ்திதம் மே பவனபுரபதே கிருஷ்ணா காருண்ய சிந்தோ. நீ கருணாமூர்த்தி, நீ நினைச்சா அப்படி பண்ண முடியும். அப்படி இருந்துடுத்துன்னா ஹிருத்வா நிசேஷ தாபான். அந்த சித்தத்துல இருந்துடுத்துன்னா தாபம் இருக்கு பத்தியெல்லாம், ஒரு வருத்தம், கஷ்டம், துக்கம், எத்தனையோ விதமா சொல்றோம் பாருங்க, தவிக்கிறோம் பாருங்க. அதை தவிப்பே இருக்காது. இன்பமே என்னாலும் துன்பம் இல்லைன்னா அப்பர் சுவாமி. அது எப்படி சொல்ல முடியும்னா அது இருந்தா சொல்ல முடியும். அது மாதிரி அந்த ஹிருதயத்துல இருந்து பரமானந்த சந்தோக லக்ஷ்மி, எனக்கு எப்போதும் அது ஆனந்தத்தை கொடுக்கணும். இந்த ஸ்தோத்திரம் உன்னை பத்தி சொல்றது பாகவதம் சொன்னதுங்கிறத வச்சு நான் சொல்ல ஆரம்பிச்சுட்டேன். 2000 நாக்கோட கூடின ஆதிசேஷனாலேயே உன்னை பத்தி சொல்ல முடியாதுன்னா நான் எம்மாத்திரம், ஒரு அறியாமையினால உன்னை சொல்ல வந்துட்டேன். அஜ்ஞாத்வா தே மகத்துவம் எதிக நிகதிதம் விஸ்வநாத க்ஷமேதாக ஸ்தோத்திரம் சைதத் சஹஸ்ரோத்தரமதிகதரம் த்வத் பிரசாதாய பூயாத் த்வேதா நாராயணீயம் ஸ்ருதிஷு ச ஜனுஷா ஸ்துத்யதா வர்ணனேன ஸ்பீதம் லீலாவதாரைஹ இஹ மிக குருதாம் ஆயுராரோக்ய சௌக்கியம்.
இந்த புஸ்தகத்துக்கு நாராயணீயம்னு பெயர். எதனால அப்படின்னா துவேதா, ரெண்டு வகையினால. நாராயணன்கிற பகவானை பத்தி சொன்னதுனால நாராயணியம்னு பேரு, நாராயண பட்டத்திரியால் சொல்லப்பட்டதுனால் நாராயணியம்னு பேரு. இதை யார் ஜபிக்கிறாளோ, யார் பாராயணம் பண்றாளோ, யார் ஸ்தோத்திரம் பண்றாளோ, யார் கேட்கிறாளோ அவர்களுக்கு ஆயுராரோக்கிய சௌக்கியம், தீர்காயுஷ கொடுத்து ஆரோக்கியத்தை கொடுத்து சௌக்கியத்தை கொடுத்து பகவான் அனுகிரகம் பண்ணுவார்னு சொன்னபடி இந்த வேணுகோபாலனுடைய சந்நிதி அசாதாரணமான சந்நிதி. இதிலெல்லாம் எத்தனையோ மகான்கள் வந்து ஒரு 60 வருஷமா சொல்லியிருக்காங்க. நம்ம வயசுக்கு முன்னாடியிலேருந்தே வந்து இருந்திருக்காங்க. இந்த ஒரு 20 வருஷம் இருக்கலாம், ஒரு 18 வருஷம் இருக்கும் நான் இந்த வஸ்து தடவை கதைக்கு வர்றது. அப்ப மாம்பழத்துல கிருஷ்ணபிரேமின்னா இருந்தார். கதை முடிச்சுன்னு போய் தரிசனத்துக்கு போன இங்க இருந்தார், இந்த குப்புசாமி அம்மாத்துல இருந்தார். தரிசனத்துக்கு போறதே எங்கேருந்து வரேன்னா அது மாதிரி வேணுகோபால சுவாமி சந்நிதியா நிறைய நான் சொல்லியிருக்கேன். இங்கேருந்து அந்த சந்நிதியில நிறைய சொல்லியிருக்கேன், நான் நிறைய நாள் கதை சொல்லியிருக்கேன். அப்படிலாம் மகான்கள்லாம் வந்து நிறைய பேர் வந்து சொன்ன இடம் அவ்வளோ சாநித்தியமான இடம். இல்லைன்னா தேடி வரணும்னு தோணுமா எல்லாருக்கும்? இந்த இடத்துக்கு வரணும், இங்க இருக்கணும் அப்படின்னு தோணுமா? இந்த மாதிரி ஒரு அபூர்வமான ஒரு சந்நிதி இது. இதுல வந்து சொல்லி கேட்கறதே பெரிய பாக்கியம். இன்னி பரியந்தம் ஒரு இதுக்குள்ள வர்றது வந்து பிளாப்பழத்துக்குள்ள பிரிச்சு சொல எடுக்கிற மாதிரி இந்த கோபாலபுரத்துக்குள்ள வரதே, சுத்தி எங்க வந்தாலும் டிராபிக். இத்தனையும் தாண்டி உள்ள வந்து கதை நான் சொல்லி நீங்க கேட்டு இன்னைக்கு நடக்கிறதுன்னா அந்த
சாயந்தரம் வருவேன், காலையில் நமஸ்காரத்துக்கு போவேன். சாயந்தரம் வந்து 1 மணி நேரம் இங்கே இதெல்லாம் பாராயணம் பண்ணி உட்காந்துப்பேன். இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உட்காந்துப்பா, ஒருத்தர் என்கிட்ட வந்து பேச மாட்டாங்க. பாராயணம் முடிச்ச அப்புறம் கொஞ்சம் நேரம் உட்காந்துப்பேன். இன்னமும் ஒரு 2 மணி நேரம் அந்த கோயில் உட்காந்துட்டு பெரிய பாக்கியம். நான் கோபாலத்துவம் இவ்வளவு பார்த்தோம், கோயிலுடைய மகத்துவம் அப்படி. பெரியவா இங்கே உட்காந்துருக்கான், மகா பெரியவா இந்த இடத்துல உட்காந்து.
ஓ
அப்படிப்பட்ட புண்ணியம் பண்ண கோயில். இந்த கோயிலில் என்னால் மகான்கள்லாம் பார்த்துட்டு பேசி எல்லாம் பண்ண கோயில். அவர் சொன்ன மாதிரி எத்தனையோ பேர் பேசிருக்காங்க. கிருஷ்ணபிரேமா பேசியிருக்காருன்னா சாதாரண அப்படி பகவான் தான். அந்த இடத்துல என்னோட வாய்ஸும் கேட்குறாப்புல பண்ணாரு. நந்தனின் குடிசையிலே மாயன் நலமுடன் வளர்ந்திடும் நாளையிலே பொந்தனில் தொட்டில் செய்தே மாயனை போட்டு தாலாட்டு பாடும் வேளையிலே தொட்டிலில் காலுதைத்தேன் மாயன் பொட்டம் அடித்த கதை கொஞ்சமல்ல கிட்டியே யசோதை வந்தால் மாயன் கிணுக்கு துளிப்புடன் போய் திருக்கம் கொள்வான். பாபாட்டு அன்னம் புதிப்பான், ஆடித் திரிவான், அப்பவே ராதையை தேடி பிடிப்பான். பின்ன மரத்தின் கிளைக்கு மேலே புல்லாங்குழல் எடுத்து ஒதுக்குவானே, குழல் எடுத்து ஊதுகிறான் கண்ணன், குழல் எடுத்து ஊதுகிறான். மழை நிறமேனி பெருமாள் கீதம் பெருகுது பாலாராய், மாயன் கீதம் கேட்பவர் மனமோ பெருகுது தேனாராய். துயில் கொள்ள வருகுது மயலும் பெருகுது தோகை மாதருக்கே, சுத்த பிரம்மானந்தம் விளை சூழ்புவி மாந்தருக்கே. இடையங்குடி செயலே ஏழுமலை இருந்து வளரையிலே வெண்ணெய் இருக்க பால் இருக்க வேண்டிவிட்டு தயிர் மண்ணெடுத்து தின்று விட்டான், மண்ணெடுத்து தின்று விட்டான். அந்த மகிமை தெரியாமலே மண்டையிலே குட்டி குட்டி வாயை திறக்க சொல்லி கண்ட வழியாலே பார்த்தா யாரு? யசோதையம்மா. யசோதையம்மா கண்டதென்ன சொல்லு சொல்லு. அட வானம் இருக்குது, பூமி இருக்குது, மழையை பொழியிற மேகம் இருக்குது, தானும் இருக்குது, கடலும் இருக்குது, கண்ணன் பக்கம் தானும் இருக்கிற காட்சியை கண்டுக்கிட்டா, கன்னத்துல போட்டுக்கிட்டா. நாம் எல்லாரும் அவனை கண்டு தரிசித்து கன்னத்திலே போட்டுக்கொண்டு இன்னும் இந்த மாதிரி நிறைய நடக்கணும், இது எல்லாம் நடந்துட்டே இருக்கணும். நாமெல்லாம் வந்து இந்த பாக்கியத்தை அனுபவிக்கணும். எனக்கு இந்த ஒரு வாய்ப்பு எப்போ கொடுத்துருப்பா அந்த கோயிலில், இப்போவும் கொடுத்துருக்கா. இன்னைக்கு அந்த பாக்கியம் எனக்கு டீச்சர் வளர்த்து பேச முடியாத பாக்கியம் கிடைச்சிருக்கு. அண்ணா அவர் மெட்ராஸில் இருந்தப்போ ஸ்ரீரங்கத்துக்கு போயிட்டார். சொன்னாலும் ரங்கநாதனுக்கு காலில், அவர் சொல்லிதான் சொல்றேன், ரங்கநாதனுக்கு காலில் கோசலையம்மா போட்ட துளசி இருக்க, அதான் காலே தேஞ்சு போயிட்டான். இது ஒரு சொல்லிருக்க, விக்கிரகத்தை தெரியுது, விக்கிரகத்திலே தெரியுது அது அப்படின்னு சொல்லுவார். எத்தனையோ முத்து, அவர் வாயிலிருந்து உதுத்து முத்துக்கள் எத்தனையோ, அத்தனை முத்துக்களும் என்கிட்ட இருக்கு. I'm the custodian of those pearls. I'm happy to have it. ரொம்ப சந்தோஷம். பாக்கியம். நீங்கள்லாம் இருந்து கேட்டதுக்கு என்னுடைய நன்றி. பகவான் வந்து கொஞ்சம் தைரியத்தை கொடுத்து உடம்புல கோவிலுக்கு தினம் வராப்புல வைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணேன். நீங்களும் ஆசீர்வாதம் பண்ண போகணும். இல்லைன்னா வயசு வந்து 90 தான் ஆயிடுச்சு.
பெரிய பாக்கியம் அது. வயோ விருத்தார், சீல விருத்தார், ஞான விருத்தர்கள் வாக்குனால ஆசீர்வாதம் வாங்குறது. சொன்ன மாதிரி இங்க வந்து சொல்றதே பெரிய பாக்கியம். அதுலயும் நிறைய நாள், நிறைய முறை இல்லை, நிறைய நாள், நாள் கணக்குலையும் சரி முறை கணக்குலையும் சரி, இங்க நிறைய கதை சொல்றது நானா தான் இருக்கணும். ஆமா, 30 நாள் ராமாயணம் சொல்லியிருக்கேன், 27 நாள் ராமாயணம் சொல்லியிருக்கேன், உத்தவ கீதை தனியா சொல்லியிருக்கேன், தசமஸ்கந்தம் தனியா சொல்லியிருக்கேன், பாகவதம் வருஷா வருஷம் ஒரு ஸ்கந்தம்ங்கிற மாதிரி சொல்லியிருக்கேன். பாகவதம் நிறைய, அது ஒரு 12வது வருஷமோ இப்போ வந்து 11 12வது வருஷமோ. ஆனா நாள் கணக்கு எடுத்துட்டோம்னா ஒரு 300 நாளைக்கு மேல இந்த கதை சொல்லியிருப்பேன். கோபாலனுடைய சன்னிதானத்துல பகவானுடைய ஒரு கிருபை அது. அதனால எல்லா பக்தர்களும் இது மாதிரி சத்சங்கங்கள் எப்போதும் நமக்கு கிடைக்கணும். தினசரி வாழ்க்கையில பகவானை நினைக்கிற மாதிரி பகவான் நமக்கு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும். அந்த பக்தி இருக்கணும். அந்த பக்தி இருந்ததுன்னா சாதாரண கஷ்டங்கள் நமக்கு கஷ்டமா தெரியாது. சின்ன விஷயங்கள்லாம் கூட பெருசா தெரியுது பத்தியா? அது காரணம் பக்தி இல்லாததுதான். அந்த பக்தி இருந்ததுன்னா நல்ல கல்யாணம்னா தூங்கலைங்கிறது தெரியுமா? கல்யாணத்துல பாஞ்சு பாஞ்சு வேலை செய்யறோம் நம்ம. ஆத்துல ஒரு பெரிய ஒரு ஃபங்க்ஷன்னா 4 நாள் ஆனாலும் தூங்கலைங்கிறது தெரியாது. சும்மா இருந்தா தூங்கலைங்கிறது சிரமமா இருக்கும். ஒரு சந்தோஷம் இருந்ததுன்னா ஒரு சிரமம் தெரியாது. அது மாதிரி வாழ்க்கையில பக்தி இருந்ததுன்னா கஷ்டங்கள் தெரியாது. அந்த பக்தியை பகவான் கொடுத்து பகவான் கிருபை பண்ணணும்னு பிரார்த்திச்சுக்கிறோம்.
தீட்சிதர்வாளுக்கு எங்க கோயில் கமிட்டி சார்பாகவும் பக்தர்கள் சார்பாகவும் எங்களோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நாள் கதையில அவர் சில அட்வான்ஸ்டு, அதாவது சில நிகழ்ச்சிகளை சொன்னாரு, சில இன்சிடென்ட் சொன்னார். அதாவது 3 பாபங்கள்னு சொன்னார். அதாவது தர்மபத்தினியை கைவிடுறவன், அம்மா இருக்கும்போது அப்பா இறந்த பிறகு அம்மாவை கைவிடுறவன், பொண்ணை வீட்டுல வச்சுட்டு கல்யாணம் பண்ணாதவன்.
அப்பிரதாதா பிதாவாச்சியா, அன்னைக்கு ஸ்லோகம் ஞாபகம் வரல சொல்லிடுறேன். வாச்சியஸ்ச அனுபயன் பதிஹி மிருதே பிதரி புத்திரஸ்தே வாச்சியோ மாதுர் அரக்ஷிதா. மகாபாரத ஸ்லோகம். அப்பிரதாதா பிதா வாச்சியா, வயசான பிறகும் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்காதவன், நல்ல குணவதியாயிருக்கிற மனைவியோட வாழாதவன், அம்மா அப்பா காலத்துக்கு அப்புறம் அம்மாவை ரட்சிக்காதவன், இந்த 3 பேரும் மகாபாபிகள்.
இல்ல தீட்சிதரால் நீங்க இன்னொரு ஒரு புரட்சிகரமான கதையை ஒரு கருத்தை சொன்ன மாதிரி ஞாபகம் எனக்கு. அதை எவ்வளவு பேர் கேட்டாலும் தெரியல. அதாவது தமயந்தியை ரெஃபர் பண்றேன்.
ஆமா,
ஒரு பெண்ணை அவன் கணவன் கைவிட்டால் மறுமணம் செய்து கொள்ளலாம்ன்ற வார்த்தை சொன்னேன்னு நினைக்கிறேன்.
அவ மறுமணத்துக்கு அவ சொன்னா அத கேட்டு வந்தான்.
இல்ல இல்ல, நான் வந்து உங்களோட புரட்சிகரமான கருத்தை ஆதரிக்கிறவன் நானு. என்ன நீங்க நிஜமாவே சொன்னேனே எனக்கு ஒரு இன்னைக்கு எனக்கு ஒரு சந்தேகமா இருக்கு. அதை நீங்க ஊர்ஜிதப்படுத்தினாலும் சந்தோஷமா இருக்கும்.
அது வந்து கல்யாணத்துக்கு ஒரு இடத்துல இடம் கொடுத்துருக்கான். அது எந்த இடத்துல எந்த சமயத்திலேங்கிறது தான் விஷயம். உங்க இஷ்டத்துக்கு அதை போட்டு பெரட்டக்கூடாது. ஸ்திரீ வந்து ஸ்திரீ சுவாதந்திரம் வருகிறது, ஸ்திரீ வந்து ரட்சிக்கப்படாம இருக்கக்கூடாது அப்படிங்கிற ரீதியில பேசப்பட்டதான விஷயம் அது. அது எல்லாருக்கும் எல்லா சூழ்நிலையிலையும் பொருந்தாது. ஆனா அதுக்கு இடம் இருக்கு. அதான் விஷயம்.
இதுல இன்னொரு கான்ட்ரவர்ஷியலா அதை கேட்கணும், தப்பா நினைச்சுக்காதீங்களோ, பிராமணர்கள் இல்லாதவர்கள்லாம். இது பிராமண குடும்பங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. பட் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து பிராமணர்கள் இதை பண்ணக்கூடாதுன்னார். அதுக்கும் உங்க கருத்து வேணும்.
இதுல பிறப்புனால பிராமணம் கிடையாதுன்னு சொல்லிட்டேன் நான். சாதுர்வர்ணியம் மயா சிருஷ்டம், சம்ஸ்காரங்களாலதான் அப்படிங்கிறது பொதுவான மனித சமூகம், மனித தர்மங்கள் அப்படின்னு நாம் எடுத்துக்கிறதே. அதான் சொன்னேனே, தர்மம்ங்கிறது தர்மம் அர்த்தஞ்ச காமஞ்ச சமயஞ்சாபி லௌகீகம்னு சமயத்துக்கு ஆளை பொறுத்து, இடத்தை பொறுத்து, சூழ்நிலையை பொறுத்து, காலத்தை பொறுத்து தர்மத்தினுடைய சூக்ஷ்மம் இருக்கு. இது பிராமணாலா அபிராமணாலாங்கிறது விஷயம் இல்லை. எந்த சூழ்நிலையில நாம கல்யாணம் பண்றோம். 55 வயசுல ஆத்துக்காரோட சண்டை போட்டு போனா கல்யாணம் பண்ண போறேன்னு அது நியாயம் ஒத்துக்க முடியுமா சொல்லுங்க? சர்வதா குழந்தை பிறந்தப்புறம் கல்யாணம்ங்கிறதெல்லாம் ஒத்துக்க முடியாது. அது
சாரி சரி மாமா, ரொம்ப நன்றி. நான் வந்து எனக்கு என்ன பாக்கியம்னா, எங்க அப்பா நாராயண தீட்சிதர் கதை சொல்லி 10 வயசுல நான் வந்து ராமாயணத்தை வந்து சம்ஸ்கிருத காலேஜில் கேட்டிருக்கேன். அவன் அப்பா வந்து எங்க ஆத்துல வந்து 2 நாள் தங்கியிருக்காரு. அப்புறம் அவ அந்த கதை முடிக்கிற 10 நாளும் அவ சிஷ்யர்கள்லாம் எங்க ஆத்துல தங்கினார். நாங்க வந்து லாயர்ஸ் ரோட்ல இருக்கோம். பட் அவருக்கு ஞாபகம் இருக்கா இல்லையான்னு தெரியாது எனக்கு. அப்புறம் எனக்கு ஒரு personal request on behalf of temple committee and devotees, நீங்க இந்த வருஷம் ராமநவமிக்கு முன்னாடியோ அதுக்கப்புறமோ ராமாயணம் வந்து சொல்லணும்னு ஆசைப்படுறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா ராமநவமி ஜனனோத்சவமா வச்சுக்கோங்களேன். சரி சரி, பெரிய பாக்கியம். கோபாலன் ராமாயணம் கேட்டார்னு இருக்கு ராமாயணம் பாகவதத்திலேயே. ராமோ இந்த யசோதை தொட்டில்ல போட்டு தூங்க வைக்கிறதே ராமர் கதையை சொன்னான்னு இருக்கு. அது மாதிரி ராமாயணம் கேட்கணும்னு கோபாலன் மாமா மூலமா தீர்மானம் பண்ணியிருக்கார். கல்யாண ரூபாய கலௌ ஜனானாம் கல்யாணதாத்ரே கருணா சுதாத்தே கம்பாதி திவ்யாயுத சத்கராய வாதாலயாதீஷ நமோ நமஸ்தே. நாராயண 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 நாராயண. கோபிகா ஜீவனஸ்மரணம். சத்குருநாத் மகாராஜ் கி, ஆஞ்சநேய மூர்த்தி கி.